முந்தான முடிச்சில் பரிமளமாக வாழ்ந்ததுல இருந்து தொடங்கி அதுக்கப்புறம் திரிபுண சுந்தரியா அசத்தி, ஏன் இப்போ சமீபத்தில் ஜேபேபியா கலக்குனது வரைக்கும் அவங்க நடித்த எல்லா படங்கள்லையும் தனித்துவமான தடம் பதிச்சவங்க urvasi. urvasi அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்டேஜ் பேர். அதாவது படத்தில் நடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் அவங்களுக்கு urvasi அப்படிங்கிற பேருங்கிறது வைக்கப்பட்டுச்சு. ஆனால் அவங்களுடைய இயற்பெயருங்கிறது கவிதா ரஞ்சனி. இப்படி படிச்சுக்கிட்டு இருந்த சமயத்தில் தான் முந்தானை முடிச்ச படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது urvasi அவர்களுக்கு கிடைக்கிது. அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு நல்ல துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு யங் ஆர்டிஸ்ட் வேணும், ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட் இது, அதனால் ரொம்ப ஒரு புது முகம் வேணும்னு சொல்லி ரொம்பவே ட்ரை பண்ணியிருக்காரு பாக்கியராஜ். அதுக்காக நிறைய ஆடிஷன்லாம் பண்ணியிருக்காரு. அப்படி பாக்கியராஜ் நடத்தின அந்த ஆடிஷனுக்கு கலந்துக்கிறதுக்காக ஊர்வசியுடைய அக்கா கலாரஞ்சனி வந்தாங்க. அவங்க கிட்ட டயலாக் பேப்பரை கொடுத்து பேச சொன்னப்போ அவங்களால தமிழை சரியாக பேச முடியல. அப்போ பக்கத்தில் இருந்த urvasi வந்து அந்த பேப்பரை பிடிங்கி அந்த டயலாக்லாம் படித்து இப்படி பேசு அப்படி பேசு அப்படின்லாம் துடுக்குத்தனமாக பேசியிருக்காங்க. அந்த ஆடிஷனில் கலாரஞ்சனி செலக்ட் ஆகல. நிறைய பேர் ஆடிஷன் எடுத்து பார்த்துட்டாரு பாக்கியராஜ். ஆனால் அவருக்கு திருப்தியாக யாருமே இல்லை. அப்போ தான் பாக்கியராஜ் அவர்களுக்கு urvasi ஞாபகம் வந்திருக்கு. உடனே கூப்பிட்டு அவருக்கு பாவாடை தாவணிலாம் போட்டு ஆடிஷன் பண்ணி பார்த்துருக்காரு. அவருக்கு திருப்தி. இந்த படத்தில் நீதாமா நடிக்கிற அப்படின்னு சொன்னப்போ ஊர்வசிக்கு டவுட்டுங்கிறது வந்திருக்கு. நம்ம மேலே இருக்கிற கோவத்தில் தான் நம்மளை பழி வாங்குறதுக்கு இவர் நடிக்க வைக்கிறாரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க urvasi. படம் வந்ததுக்கு அப்புறமா தான், ஸ்க்ரீனில் அவங்கள பார்த்ததுக்கு அப்புறமா தான் எவ்வளோ முக்கியமான கேரக்டரில் நம்மளை நடிக்க வச்சிருக்காரு, அதுவும் நம்மக்கிட்ட இருந்து எப்படி பர்ஃபார்மன்ஸை வாங்கியிருக்காரு, இது தெரியாமல் விளையாட்டுத்தனமாக நம்ம ஷூட்டிங்கில் இருந்திருக்கோமே அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்காங்க. முந்தான முடிச்ச படத்தை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதில் ஊர்வசியுடைய ஆக்டிங்குங்கிறது அவங்க முதல் திரைப்படம் அது அப்படின்னு சொல்ல முடியாத மாதிரி இருக்கும். ஒரே வருஷத்தில் 7-8 தெலுங்கு படம், 2-3 தமிழ் படம்னு நடித்து தள்ளுறாங்க. ஆனால் அப்படி தொடர்ந்து நடித்தாலும் தமிழ் இண்டஸ்ட்ரியில் அவங்களுக்கு இன்னொரு மிக முக்கியமான மைல்கல் படமாக அமைஞ்சது எதுனா மைக்கேல் மதன காமராஜன் தான். அதில் திரிபுண சுந்தரி கேரக்டரில் அவங்க பண்ண பெர்ஃபார்மன்ஸுங்கிறது வேற லெவல் அல்டிமேட்டாக இருக்கும். மகளிர் மட்டும் படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ். அதே மாதிரி மிகப்பெரிய மனிதநேயம் கொண்ட ஒரு நடிகையாகவும் urvasi இருந்திருக்காங்க. அவங்க கண்ணு முன்னாடி யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பார்த்தாங்கன்னா தன்னால் முடிந்த உதவி, அது பொருள் உதவியாக இருந்தாலும் எப்படியாவது பணத்தை திரட்டி அவங்களுக்கு கொடுத்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க urvasi. நடிப்பு மட்டும் என் தொழில் இல்லை, அதையும் தாண்டி எனக்கு திறமை இருக்குன்னு சொல்லி திரைக்கதை எழுதி அதோட படத்தையும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க urvasi. இது நிறைய பேருக்கு தெரியாது. தன்னுடைய அபாரமான நடிப்பு திறனால தமிழ்நாட்டு அரசுடைய விருதையும், அது மட்டும் இல்லாமல் 6 முறை கேரள அரசுடைய விருதையும் வாங்கினவங்க urvasi. அதோட சேர்த்து மகளிர் மட்டும் திரைப்படத்திற்காக தேசிய விருதும் வாங்கினவங்க urvasi. இன்னைக்கும் கூட urvasi அவர்களுடைய படங்கள் வந்து தனித்துவமான ஒன்றா இருக்குது. அதில் அவங்களுடைய கேரக்டர்லாம் அவங்க நடிக்கிறத பார்த்து பார்த்து ரசிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. அப்படி urvasi அவர்கள் நடித்த திரைப்படங்களில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது, பிடித்த கேரக்டர் எது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.